அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஜாப் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா டெலகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவேன். அருமையான சூப்பரான பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நிரந்தரமான பணியிடம் தான். இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மதுரை கல்லூரி வாரியத்தின் கீழ் இயங்கும் மதுரை கல்லூரி மேல்நிலை பள்ளியில நிரந்தரமான ஆசிரியர் பணியிடத்திற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதுகலை பொருளியல் ஆசிரியர் இனசூச்சி முறை பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ எக்கனாமிக்ஸ் வித் பிஎட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பாடம் பார்த்தீங்கன்னா பொருளியல். வயது மற்றும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா அரசாணை நிலை எண் பதிமூன்று, பள்ளி கல்வித்துறை எஸ்இ மூன்று ஒன் நாள் பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபதில் கண்டபடின்னு சொல்லியிருக்காங்க. தகுதி உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான முகவரியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணிக்கிடுங்க. கல்வி தகுதி சான்றிதழ்களின் புகைப்பட நகல்கள், வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு ஆவண நகல் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க.